தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஜூலை மாதம் 27ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் பார்த்திங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசியில இருக்காரு. வாரத்தின் இறுதியில் அவர் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசிகள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மகர ராசியில தொடங்கி வரக்கூடிய சனிக்கிழமை அன்று அது மீன ராசியில் முடிகிறது. இந்த வாரத்துல சிறப்பு நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் திங்கட்கிழமை அன்று திருவாடிப்பூரம் மற்றும் நாக சதுர்த்தி அந்த நாளில் நம்ம கொண்டாட போகிறோம். அதே மாதிரி மறுநாள் செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமி அமைந்திருக்கிறது. புதன்கிழமை அன்று சஷ்டி திதி வருவதனால் இந்த வாரத்தில் திருவாடிப்பூரம் மற்றும் நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி மிக விசேஷமான நாட்களாக அமைகிறது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த வாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா வாரத்தினுடைய ஆரம்பத்தில் சந்திர பகவான் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ சிம்ம ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கன்னி ராசி துலாம் ராசிக்கு இந்த வாரத்தின் இறுதியில் வரையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 5, 6, 7 ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரொம்ப ஒரு மனதிற்கு அமைதியான ஒரு வாரமாக இருக்க போகுது. வாரத்தின் மத்தி, அதாவது புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரம்தான். பிள்ளைகளுக்காக செலவு செய்வதும், திடீர்னு உங்களுடைய சகோதர சகோதரிகள் அல்லது உறவினர்கள், நண்பர்கள் இவர்களுக்கு ஒரு கடன் தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் வரலாம். 6ஆம் இடத்தில் வரக்கூடிய சந்திரன் சற்று நமக்கு மனக்குழப்பங்களை பொருளாதாரத்தில் கொடுக்கலாம். வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்கள். புதன் மற்றும் வியாழக்கிழமை எவரிடத்திலையும் கடன் பெறுவதோ அல்லது கடன் கொடுப்பதையோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திருமணங்கள் கைகூடுவது மனதிற்கு ஒரு நல்ல சந்தோஷமான விஷயமாகவே அமைகிறது. குடும்பத்தில் பல நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தில் அதற்கான நற்செய்திகளை கேட்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகளும் இந்த வாரத்தில் நிறைவேறும். பரிகாரமாக திருவாடிப்பூரம் மற்றும் அன்றைய நாளில் நாக சதுர்த்தி இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடு, பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கோதை நாச்சியார் ஆண்டாளை வணங்கி மற்றும் ஆதிசேஷனை வழிபாடு செய்ய இவர்களுக்கு இந்த நாக தோஷங்கள் மற்றும் செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதியும் திருப்தியும் ஏற்படும்.
சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு 4, 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் பிறரிடத்திலிருந்து வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். வியாபாரிகளுக்கு இந்த வாரத்தின் மத்தியில் சற்று ஒரு தொய்வு நிலை இருக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களினுடைய வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாளாக இருந்து வந்த நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். ஏற்கனவே சின்ன சின்ன விஷயங்களுக்கும் குடும்பத்தில் பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், மன வேற்றுமைகள் அனைத்துமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இந்த வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது இந்த வாரத்தில் நீங்கள் ஒத்தி வைப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள், தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு உண்டு. வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதற்கு சாதகமான நாட்களாக அமையும். புதிய கடன் முயற்சிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் உங்கள் நண்பர்களிடத்திலேயோ அல்லது உறவினர்களிடத்திலேயோ வாரத்தின் இறுதியில் கேட்பது சிறப்பு. மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று போராட்டம் இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். அலைச்சல்கள் நிறைந்த வாரமாகவும் அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு 3, 4, 5 ஆகிய இடங்களில் சஞ்சாரம். மூன்றாம் இடத்தில் சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் செவ்வாய் மற்றும் கேது பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்கள். சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சற்று மன உளைச்சலை கொடுக்கலாம். திருவாடிப்பூரம் மற்றும் சதுர்த்தியான நாக சதுர்த்தி அன்று திங்கட்கிழமை உங்கள் நண்பர்களிடத்திலேயோ அல்லது மற்றவர்களிடத்திலேயோ கடன் வாங்குவது, கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் பொருளாதாரத்தில் கவனம் தேவை. உங்களினுடைய பழைய நண்பர்களினுடைய சந்திப்பு இது இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். புனர்பூசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் நண்பர்களை சந்திப்பது உற்சாகமான வாரமாக அமைத்து கொடுக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் உறவினர்களால் நன்மைகளும் மற்றும் உறவினர்களினுடைய வருகையும் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இந்த வாரத்தில் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் முடிவிற்கு வரலாம். திருமண விஷயங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களிலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருவது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் பெறலாம்.
சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுக்கு 3, 4, 5 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்வதனால் இந்த வாரம் பச்சரிசி தானம் செய்து திருவாடிப்பூரமான திங்கட்கிழமை அன்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்தில் நீங்கள் வளையல் கொடுத்து அம்மனை தரிசனம் செய்வது மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான வாரமாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் 2, 3, 4 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் கவனமாக இருக்கலாம் கடகராசி அன்பர்கள். வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. சின்ன சின்ன மனக்குறைகளும் மன கிளேசங்களும் பய உணர்வுகளும் அவ்வப்போது வந்து போகும். இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் இருப்பதனால் மன நிம்மதியும் மனதில் சின்ன சின்ன கிளேசங்களும் குழப்பங்களும் வரலாம். ஆகவே உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. வாரத்தின் இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சஷ்டி திதியான புதன்கிழமை அன்று முருகப்பெருமானின் வழிபாடும் மற்றும் முருகன் ஆலயத்தில் தீபமேற்றி நீங்கள் அன்னதானங்களும் செய்யலாம். ஆடி மாதத்தில் சஷ்டி திதியில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அன்னதானங்கள் செய்வது கிரகதோஷங்களை தீர்க்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா சந்திரன் உங்கள் ராசியிலே தான் இருக்கிறாரு. ஞாயிறு, திங்கள் இந்த சந்திரனின் சஞ்சாரம் இந்த 2 நாட்களுமே சற்று நமக்கு ஒரு மன கிளேசத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாயினுடைய மாற்றம் நமக்கு கன்னிராசிக்கு வரும் பொழுது சிம்மராசி நேயர்களுக்கு செவ்வாய் புதன்லேருந்து ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மனதளவில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்களும் தீரும். ஸோ செவ்வாய்க்கிழமை இந்த வாரம் செவ்வாய் மற்றும் சந்திரன் கன்னிராசிக்கு மாறுறாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாட்களாக இருக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் ஒரு பெரிய பலமாக அமைகிறார்கள். பொருளாதார நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் மற்றும் கோர்ட்டு வழக்குகள் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை நமக்கு பலப்படும். இன்று இந்த வாரத்தில் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். நீண்ட தூர பிரயாணங்கள் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் இடம்பெறலாம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில், அதாவது திங்கட்கிழமை அன்று சந்திரன் பூர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் திருவாடி பூரமான இந்த திங்கட்கிழமை மற்றும் நாக சதுர்த்தி அன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய விசேஷமாக அமைகிறது. பொருளாதாரத்தில் உயர்வும் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த வாரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்களும் மற்றும் புதிய மனிதர்களின் சந்திப்பும் ஒரு பெரிய வெற்றியை தரும். உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடைபெறுவதனால் இந்த வாரத்தில் ஏமாற்றங்கள் குறைவாகவே இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைகிறது. ராசிநாதன் சூரியன் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று தூக்கமின்மையும் இருக்கலாம். இந்த வாரத்தில் சிம்மராசிக்காரர்கள் கருட பஞ்சமி அன்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் ஆதிசேஷனை அன்றைய நாளில் வழிபாடு செய்வது பலவிதமான மனக்குறைகளை தீர்க்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக இருக்கும். ராசிநாதன் புத பகவான் 10ஆம் இடத்திலையும் கன்னிராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரன் செவ்வாய்க்கிழமையிலிருந்தும் உங்களுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் இருக்கும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் சற்று விரயத்தை கொடுக்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். 10ஆம் இடத்தில் புதன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு வேலை விஷயங்களில் அலைச்சல்களையும் சற்று ஒரு தொய்வு நிலையையும் கொடுக்கும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகள் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை காணலாம். சித்திரை மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதிற்கு நிறைவான வாரமாகவே அமையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பெற்றோர்கள் வீடுகளிலிருந்து லாபமும் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த வாரத்தில் அதற்கான நற்செய்திகளையும் கேட்கலாம். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய வாரமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தனஸ்தானத்தில் வரக்கூடிய சந்திர பகவான் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். புதிய வியாபார முயற்சிகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியடையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா வாரத்தின் ஆரம்பத்தில் சிம்மத்தில் ஆரம்பித்து வாரத்தின் இறுதியில் துலாம் ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு அலைச்சல்களை அதிகமாக கொடுக்கலாம். வேலை இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி இந்த அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும்போது நமக்கு உடல் சோர்வு, மன சோர்வு ரெண்டுமே ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல செய்திகள் வருவதற்கும் அதே மாதிரி குடும்பத்தில் நம்ம ஏதாவது முக்கியமான சுப முடிவுகள் எடுப்பதற்கும் இந்த வாரம் உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல வாரமாகவும் இருக்கும். ஸோ புதன் வியாழன் இதற்கு வந்து ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் வந்து மாறிடுறாரு. ஸோ இந்த செவ்வாய் புதன்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரனோட சஞ்சாரம் செய்யும் பொழுது செவ்வாய் புதன் வியாழன் இந்த நாட்கள் வந்து நீங்கள் செலவுகளை குறைத்து கொள்வதும் உங்கள் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறதும் ரொம்ப நல்லது. வியாபாரிகள் குறிப்பாக செவ்வாயும் சந்திரனும் 12ஆம் இடத்துல செவ்வாய் கிழமை மற்றும் புதன் கிழமை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய கடன் முயற்சிகளை நாம் தவிர்க்கலாம். ஸோ வாரத்தின் இறுதியான வெள்ளி சனி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். ஞாயிறு திங்கள் வெள்ளி சனி இந்த 4 நாட்கள்லேயும் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது உங்கள் பொருளாதார உயர்வுக்காக நீங்கள் முயற்சி செய்வதோ நல்ல ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திருவாடி பூரத்தன்று நீங்கள் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்திற்கு வளையல் வாங்கி கொடுப்பதும் மிகவும் சிறப்பான ஒன்றாகும். பல நாட்களாகவே நமக்கு வந்து சில குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். குடும்பத்தில் சொத்து சம்மந்தப்பட்டதோ அல்லது வீடு வாங்கிறது விற்கிறது இது சம்மந்தப்பட்டதோ இந்த வாரத்தின் மத்தியில் இதை உட்கார்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல முடிவை வாரத்தின் இறுதியில் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஒரு நல்ல உற்சாகமான வாரமாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் வந்து நமக்கு 10, 11 மற்றும் 12ஆம் இடத்தில் அமைந்திருக்கிறது. ஸோ ரொம்ப ஒரு லாபத்தை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் நஷ்டத்தை தராத ஒரு வாரமாகவும் இருக்கும். புதிய நண்பர்கள் மூலமாக சில வியாபார முயற்சிகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து போகும். இந்த வியாபார முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்கள், குறிப்பாக அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்க அம்மாவோட சில தாயாரோட சில கருத்து வேறுபாடுகளும் தாயாரிடத்தில் சில சண்டை சச்சரவுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வார்த்தைகளில் நிதானமும் கவனமும் தேவை கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் உங்களினுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் விஷயத்திலேயும் அவர்களினுடைய ஆரோக்கியங்கள் மேம்படும். மனதிற்கு நல்ல ஒரு திருப்திகரமான வாரமாக இருந்தாலும் கூட விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் முடிவுகள் எடுப்பதில் நிதானம் தேவை. திருவாடிப்பூரம் மற்றும் கருட பஞ்சமி, நாக பஞ்சமி ஆகிய நாட்களில் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு அலைச்சல்கள் இருப்பதோடு மட்டுமல்லாமல் மன அமைதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியத்தில் மற்றும் 10ஆம் இடத்தில் வரக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் வேலை நிமித்தமாக அலைச்சலை கொடுக்கலாம்.
சில காலத்திற்கு முன்பாக வேலை இல்லாதவர்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். புதிய வேலை தேடுதலில் வேலை சேருவது மற்றும் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வருவது, இது நாள் வரைக்கும் வெளிநாட்டுக்கு செல்லுவதற்கு தடையாக இருந்தவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். எதிர்பார்த்த பல விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாகவும் மற்றும் காதலர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றதாகவும் பிரிந்தவர்கள் ஒன்று கூடவும் வாய்ப்புகள் உண்டு. விநாயகர் ஆலய வழிபாட்டை சதுர்த்தி அன்றும் மற்றும் புதன்கிழமை சஷ்டி அன்று முருகப்பெருமானையும் வணங்கலாம். இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சற்று முயற்சியில் தடங்கல்கள் இருந்தாலும் வாரத்தின் இறுதியில் வெற்றி என்பதை காணலாம். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. மகர ராசி அன்பர்கள் ஞாயிறு மற்றும் திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்களில் கவனமாக இருக்கலாம். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு துலாம் ராசிக்கு வாரத்தின் இறுதியில் வரக்கூடிய நாட்கள் வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று சந்திரனின் சஞ்சாரமும் செவ்வாயின் சஞ்சாரமும் மாறுகிறது. ஆகவே புதிய கடன் முயற்சிகள் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு வெற்றியை தருவார். உடன் பிறந்தோர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. ஆலய வழிபாடுகளில் திருவாடிப்பூரத்தன்று கோதை நாச்சியாரை வணங்கலாம். மற்றும் கருட பஞ்சமி அன்று விஷ்ணு ஆலயத்தில் கருடனையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்து ஆதிசேஷனை வழிபாடு செய்ய நாக பஞ்சமியினுடைய முழு பலனை பெறலாம். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு வாரத்தின் மத்தியில் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இந்த வாரம் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சற்று மனதில் குழப்பத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அலுவலக விஷயங்களில் இந்த வாரம் அதற்கு நல்ல ஒரு தீர்வையும் முடிவையும் காணலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது இந்த வாரத்தில் உங்களுக்கு முடிவாகும். வாரத்தின் ஆரம்பமான ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாட்களாக இருக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமை மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்கள். புதிய கடன் முயற்சிகளோ அல்லது பொருளாதாரத்தில் தேவையில்லாத வாக்குறுதிகளையோ தவிர்க்கலாம். நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்திடுவது மற்றும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது, அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று ஒத்தியிருப்பது நல்லது.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து மற்றும் சதுர்த்தி திதியான திங்கட்கிழமை அன்று விநாயகரினுடைய வழிபாடு முக்கியமானது. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு குதூகலமான வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு சந்திரனினுடைய சஞ்சாரமானது 6ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். 6, 7, 8 ஆகிய இடங்களில் சந்திரனின் சஞ்சாரம் இருப்பதனால் அவ்வளவு சாதகமான பலன்களை கொடுக்காது. மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாயின் மாற்றம் செவ்வாய்க்கிழமை அன்று சந்திரன் செவ்வாயுடன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவுகளில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகும். பிள்ளைகளால் இருந்து வந்த ஒரு மனக்கவலை தீரும். ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது அவ்வளவு உகந்த ஸ்தானமாக இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு காதலர்களுக்கிடையே மனஸ்தாபங்கள் வரலாம். புதிய காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை, புதிதாக திருமணமான தம்பதியினர் இவர்களுக்கிடையே பிரச்சனைகள் வந்து போகும். குடும்பக்காரகனாகிய செவ்வாய் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது மீனராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து போகும். ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று சந்திரன் செவ்வாயுடன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் மீனராசி அன்பர்கள் துர்கை வழிபாடு சிறந்தது. வாரம் முழுவதுமே ஆலய வழிபாடுகளும் மற்றும் கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கும் நிவர்த்திகளை காணலாம். மீனராசி அன்பர்களுக்கு வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைவதனால் இந்த வாரம் நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு புதிய கடன் முயற்சிகளை தவிர்ப்பதும் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளையும் தவிர்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் உடன் பிறந்தோர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரும். இவர்களால் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சில வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்டதிலையும் வாரத்தின் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வெற்றி செய்திகள் வந்து சேரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.